ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கைவிட வலியுறுத்தி புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசலில் பதினெட்டாவது நாளாக போராட்டம் தொடர்கிறது. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரிடம் தங்களின் கோரிக்கைகள் அடங்கிய மனுவை இன்று நேரில் வழங்கவும் போராட்டக் குழுவினர் திட்டமிட்டுள்ளனர். இதனிடையே நெடுவாசல் மக்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக திரைப்பட இயக்குநர் கரு பழனியப்பன், இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் உள்ளிட்டோர் நேரில் வந்துள்ளனர்.
இன்னும் ரொம்ப புத்திசாலித்தனமா ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்னன்னா, பெட்ரோல் வேண்டாமா உங்களுக்கு, கார் ஓட வேண்டாமாங்கிறாரு. பெட்ரோலோட ரொம்ப முக்கியம் பருப்பு இல்ல. நீங்க பருப்பு பூரா வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்றீங்க, இங்கிருந்து ஏன் பெட்ரோல் எடுக்கிறீங்க? நீங்க பருப்பை இங்கே பண்ணுவோம், நெடுவாசல்ல விளைவிக்கட்டும், காய்கறியை விளைவிக்கட்டும், சாப்பாட்டை விளைவிக்கட்டும், நீங்க பெட்ரோல் அங்கிருந்து இறக்குமதி பண்ணுங்க. இன்னொன்னு எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் என்ன சொல்றாங்க, அவங்க வேண்டாம்னு சொன்னா எங்களுக்கு வேண்டாம், மக்கள் வேண்டாம்னு சொன்னாங்கன்னா நாங்க திட்டத்தை கைவிட்டுறோங்கிறாங்க. அதைத்தான் பதினெட்டு நாள் சொல்றாங்களே வேண்டாம் வேண்டான்னு. வேண்டாம்னு சொல்றது முடிவெடுக்காம எதுக்கு நீங்க பேச்சுவார்த்தை கூப்பிடுறீங்க? முதல்ல இந்த போராட்டத்தின் சிறப்பை என்னன்னா, முதல்ல நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டமாகட்டும், நெடுவாசல் போராட்டமாகட்டும், இவர்கள் யாரும் சமாதான பேச்சுவார்த்தைக்கே கூப்பிட சொல்லல. அவங்க தீர்வு கேட்கறாங்க. நீங்க கிளம்புங்க ஊரை விட்டுங்கிறாங்க. அதை விட்டுட்டு நீங்க ஒத்துக்கலைன்னா நாங்க செய்ய மாட்டோம், நீங்க ஒத்துக்கலைன்னா நாங்க செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் பேச்சுவார்த்தை கூப்பிட்டுட்டே இருக்கீங்க அவங்கள.
ஹைட்ரோ கார்பன் எக்ஸ்ட்ராக்ஷனுக்கு அவங்க ஆல்டர்னேட் மெத்தட்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். Hydro carbon extraction is important. ஆனால் அதை வந்து என்ன மெத்தடில் அவங்க பண்ண போறாங்கன்றது ரொம்ப இது இல்லை. இது வந்து இது வந்து நம்மளுடைய லேண்ட்ஸை வந்து ஸ்பாயில் பண்ணுற மாதிரி இருக்குல்ல. இங்கே நம்ம வந்து இங்கே பக்கத்தில் வந்து இவங்க இங்கே இங்கே ஃப்ராக்ஷனிங் பண்ணாங்கன்னா திருப்பி கடலில் போய் வந்து கலக்கும். அவங்க கொடுத்த பர்மிஷனை தாண்டி வந்து ஃப்ராக்ஷனிங் போகிறதுக்கான வா வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ டெஃபினட்டாக வந்து இந்த திட்டத்தை கைவிட்டாகணும். அது மாதிரி தமிழ்நாட்டில் வந்து ஏன் தமிழ்நாட்டில் வந்து இத்தனை இடங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்கன்னு வந்து நமக்கு வந்து பதில் சொல்லணும்.
ஜல்லிக்கட்டுக்கு ஒரு பாடல் போட்டீங்க, அது போல் அந்த நெடுவாசலை காப்பதற்காக ஒரு பாடல்.
நெடுவாசலுக்காக ஒரு பாடல் போட்டிருக்கோம். நானும் நானும் அருண்ராஜாவும் சேர்ந்து பண்ணியிருக்கோம். இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் வந்து வந்துடும். தியாகம் செய்வோம் வா அப்படின்ற பாடல் வந்து பண்ணியிருக்கோம். தொடர்ந்து என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை நான் வந்து நம்ம ஃபார்மர்ஸ்க்காகவும் இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்காகவும்.